நாட்டை ஆளக்கூடிய அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு தேர்தல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்போ நம்ம இந்திய ஜனநாயகத்துல அதிகாரமிக்க பதவியில இருக்கக்கூடிய பிரதமர் பதவியில இதுவரையும் இந்திய வரலாற்றிலேயே நீண்ட கால பிரதமர் பதவியில இருந்தவங்க யார் யார், அவங்க எத்தனை காலம் அந்த பதவியில இருந்தாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஜவஹர்லால் நேரு நாட்டோட முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு இந்த பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரையும் மொத்தம் பதினாறு வருஷம் இருநூத்தி எண்பத்தி ஆறு நாள் பிரதமரா இருந்திருக்கிறாரு. அடுத்த இடம் இந்திரா காந்தி. ஜவஹர்லால் நேருவோட மகளான இந்திரா காந்தி அதிக நாள்கள் பிரதமரா இருந்தவங்களுடைய பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் முதல் பிரதமரா பதவியேற்ற இந்திரா காந்தி மொத்தம் பதினஞ்சு ஆண்டு முன்னூத்தி ஐம்பது நாட்கள் பிரதமரா பதவியில இருந்திருக்காங்க. அடுத்தது நரேந்திர மோடி. குஜராத் மாநிலத்தோட முதல்வராக இருந்த மோடி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாஜக தன்னுடைய பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சு முன்னிறுத்தியது. அந்த மக்களவை தேர்தலில் தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைத்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி பிரதமரா பதவியேற்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் வெற்றி பெற்று இப்போ பத்து ஆண்டுகள் எட்டு நாட்கள் பிரதமரா இருந்திருக்கிறாரு. அடுத்த இடம் மன்மோகன் சிங். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு ஆட்சியில பிரதமரா பதவியேற்ற மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி ஒன்பது கூட்டணி ஆட்சியிலையும் மறுபடியும் பிரதமரா பொறுப்பேற்றாரு. இவரும் மொத்தம் பத்து ஆண்டுகள் நாலு நாள் பிரதமர் பதவியில இருந்திருக்கிறாரு. அடுத்தது அடல் பிஹாரி வாஜ்பாய். பாஜகவோட மூத்த தலைவரான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சியில முதல் முதலா பிரதமரா பதவி வகித்தாரு. அதுக்கப்புறம் பதினாறு நாள்லயே பெரும்பான்மை இல்லாததுனால பதவியை ராஜினாமாவும் செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மறுபடியும் கூட்டணி ஆட்சியில பிரதமரான இவர் முழு ஆட்சியையும் நிறைவு செஞ்சாரு. வாஜ்பாய் மொத்தமா ஆறு வருஷம் அறுபத்தி நாலு நாள் பிரதமரா இருந்திருக்கிறாரு. இவங்க எல்லார பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்ததா யாரு பிரதமரா வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதையும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.